மழை வரும், இதெல்லாம் நார்மல் மழை தான், இன்னும் நம்ம மழையை ஆரம்பிக்கல, தாண்டவம் இன்னும் இருக்கின்றது. இப்பதான் நம்ம december ஃபர்ஸ்ட் வீக்ல இருக்கின்றோம். இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறுக்குள்ள தாண்டவம் ஆட போகின்றது. அதுதான் பிகர் புயல். இப்ப ஏற்கனவே கணிச்சிருக்காங்க, இப்ப சொல்லவே மாட்டாங்க அது உங்களுக்கு. இந்த புயலெல்லாம் பத்தி இருந்தது போச்சு, கரையை கடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒண்ணுமில்லாத புயல். இப்ப வந்த மழை மழையே கிடையாது, Tsunami யே பார்த்து தான் உட்காந்துருக்கோம். எதுக்கு இந்த மாதிரி தண்ணி வருது? ஏன் இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்படுறாங்க? வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. chennai யின் மழை மனிதனின் பிழை, இதுதான் இன்னைக்கு டாபிக். chennai யில மழை பெஞ்சாலே ஒரே வெள்ளக்காடாகுது, பல மக்களுக்கு நஷ்டமாகுது, உடைமைகள் சேதம், சில நேரங்களில் உயிர் சேதம், இது எல்லாமே ஆகுது. இதுக்கு காரணம் என்ன? ஒவ்வொரு வருஷமும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக இந்த நவம்பரில் வந்த புயலை பற்றி சொல்லலாம். இலங்கையில் அடித்து துவச்சிட்டு வந்த அந்த புயல், இங்கே உடனே எல்லாரும் உடனே அலர்ட் கொடுப்பாங்க. Red alert, orange alert, blue alert, எல்லா அலர்ட்டும் என்ன கலரில் இருக்கோ எல்லா அலர்ட்டும் கொடுத்துருவாங்க. ஒன்று மக்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ நவம்பரில் அந்த வந்த புயல் அதுக்கு சக்தியே கிடையாதுங்க. இதை யாரும் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ப்ரொபகண்டா ஆகணும் இல்லையா? மக்களுடைய ஆர்வத்தை தூண்டணும், தூண்டிட்டு மேலும் மேலும் அவங்கள பயமுறுத்தணும். இதுதான். ஏன்னா இந்த புயல் நான் ஏன் அப்படி சொல்றேன்னாக்கா, ஏற்கனவே இலங்கையில அடிச்சு தூஷம் பண்ணிட்டு வந்திருக்கு அந்த புயல். ஒரு புயல் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்பவுமே ஒரு கடிகார சுற்று மூலியமாக நார்மலா ஒரு காத்து வீசிக்கொண்டிருக்கும். கடிகாரம் என்பது மேலிருந்து கீழ் நோக்கி, அதாவது வலதுபுறம் வந்து இடதுபுறம் போற மாதிரி இருக்கின்ற காற்றினுடைய சூழ்நிலை தான் கடலுக்கும் அந்த நிலத்துக்கும் நடந்துகிட்டு இருக்கும். ஒரு புயல் அப்படிங்கிறது எப்படி உருவாகுதுனாக்கா, ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்கடிகார முனையில் உருவாகுவது தான் அந்த புயல். அதனால தான் அது என்ன பண்ணுதுன்னா, சுத்தி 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 வந்து அந்த கரையிலே கடந்து அப்படி உள்ள போகும்போது மழை மேகங்களை கூட்டி மழை உருவாகுது. இதுதான் ஜென்ரல் கான்செப்டுங்க. இப்போ அந்த கண்ணுங்கிறது புயல் இப்போ உருவாச்சு, தித்துவா புயலா, அது என்ன பேர் வச்சுக்குவாங்க. ஏதாவது ஒரு பஞ்சம்னு பேர் வச்சா கூட வராமலே இருந்திருக்கலாம். அது அந்த மாதிரி பேர் போம். எது நமக்கு பிடிக்காத ஒரு பேர் வச்சாக்கா அந்த புயலே வராமல் இருந்துரும். அந்த மாதிரி கூட பேர் வைக்கலாம், நாங்கள் காமெடியாக சொல்லிட்டு இருப்போம். இப்போ அந்த புயல் வந்து இலங்கையில துமிஷம் பண்ணிட்டு வீக் ஆயிடுச்சு. வீக் ஆகிட்டு அங்கே நின்றுட்டு இருக்கு. அதை வச்சுக்கிட்டு இங்கே எல்லாருமே சோசியல் மீடியாவில் ஆ இங்கே வந்துடுச்சு, அங்கே வந்துடுச்சு, பதினஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு, இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு. இங்கே அதை நவுற வேகத்தை பார்த்தீங்களா, ஏழு கிலோமீட்டர்லேருந்து எட்டு கிலோமீட்டர். ஏழு கிலோமீட்டர்ன்றது கிட்டத்தட்ட ஒரு நடந்து போகிற வேகமாக கூட இருக்கலான்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம், ஒரு சைக்கிளில் போகிற வேகம்னு கூட வச்சுக்கலாம். அந்த ஒரு வேகத்தில் அடி ஒரு புயல் அடித்து ஒரு பாதிப்பு ஏற்படுமா? ஏற்படாது. மழை வரும், இதெல்லாம் நார்மல் மழை தான், இன்னும் நம்ம மழையை ஆரம்பிக்கல, தாண்டவம் இன்னும் இருக்கின்றது. இப்பதான் நம்ம december ஃபர்ஸ்ட் வீக்ல இருக்கின்றோம். நீங்க நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க, இருபதாம் தேதி ஆரம்பிக்க போகின்ற அந்த புயல் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறுக்குள்ள தாண்டவம் ஆட போகின்றது. அதுதான் பிகர் புயல். இப்ப ஏற்கனவே கணிச்சிருக்காங்க, இப்ப சொல்லவே மாட்டாங்க அது உங்களுக்கு. இந்த புயலெல்லாம் பத்தி இருந்தது போச்சு, கரையை கடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒண்ணுமில்லாத புயல். இப்ப வந்த மழை மழையே கிடையாது. எண்ட் ஆஃப் december வரப்போகின்ற அந்த மழைக்கு தான் நம்ம பாதுகாப்பா இருக்க வேண்டியது. இப்ப கூட பாத்தீங்கன்னா மழை அங்கங்க பெய்திருந்து இந்த சின்ன மழைக்கே அங்கங்க தண்ணி நிக்குது, இது பண்றது. பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மழை மிக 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 குறைவான மழை. இதுக்கு நம்ம அவ்வளவு வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த புயல் வந்து இலங்கை அடிச்சு துவேஷம் பண்ணிட்டு இங்க வந்து சாஃப்டாகி செத்து போற நிலைமையில இருக்குது அந்த புயல். அது வந்து ஒன்றும் பண்ண போறதில்லை. ஆனால் அடுத்த புயல் உருவாகி இருக்கின்றது பாருங்க. உருவாக போகின்ற அந்த புயலுக்காக தான் நம்ம பயப்பட வேண்டும். நாங்க சிம்பிளா என்ன சொல்றோம்னாக்கா, புயல் வந்துச்சுன்னு சொல்றாங்களா, வானிலை மையம் என்ன சொல்லுது அதை மட்டும் கேளுங்க. பிரைவேட்லயும் சிலர் சொல்றாங்க, எல்லாம் கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்ச நேரம் அதை கேட்டுட்டு உங்க மைண்டை நீங்க கரெக்டா டியூன் அப் பண்ணிக்கோங்க. சரி, புயல் வரப்போது, இதெல்லாம் நாங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீடியாவுலையும் இந்த சோசியல் மீடியாவும் பார்க்கவே பார்க்காதீங்க. ஆள் ஆளுக்கு என்னென்ன தோன்றுதோ அதெல்லாம் சொல்லி விட்டுருவாங்க, பயமுறுத்திடுவாங்க. முதல்ல தைரியம் தாங்க தேவையாங்க. இவ்வளோ வந்து புயல் பார்க்கலையா, அந்த Tsunami யே பார்த்துட்டோம்ல, நம்ம Tsunami யே பார்த்துட்டு தானே உட்காந்துருக்கோம். எதுக்கு இந்த மாதிரி தண்ணி வருது, ஏன் இந்த மாதிரி மக்கள் ப பாதிக்கப்படுறாங்க? நம்ம ஆரம்பத்துல இருந்து சொன்ன ஒரே காரணம் தான் நகரமயமாக்கல். ஏன் மரத்தை நடலை, ஏன் பனை மரத்தை நடமாட்டேன்றாங்க, ஏன் ரோடு போடும்போது மரங்க நடலை? ரோடெல்லாம் ஃபுல்லாக மரம் நட்டுருக்கலாம் இல்லையா, அது மண்ணரிப்பை தடுத்திருக்கோம்ல. அதே மாதிரி கால்வாய்களை முதல்ல தூர்வாரி நல்லா சரி பண்ணி வச்சிருந்தா இந்த மழைக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. முதல்ல எப்படி இருந்தது chennaiலாம்? ஒரு நாற்பது கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருந்தது. chennaiயில மழை பெஞ்சுன்னா அப்படியே போயிடும், அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வேளச்சேரி, மடிப்பாக்கம், தையூர் இந்த மாதிரி வாய்மாரில் போயிட்டு ஈசிஆர்ல போய் கடலை கலந்துருச்சு. ஆனா எல்லா இடத்துலயும் நிலப்பரப்புகள்ல காங்கிரீட் கட்டடங்களாக போட்டு மண்ணு தண்ணியை இழுக்க முடியல, தண்ணியில நிலத்தடி நீர் கீழே இறங்கிடுச்சு, திரும்ப ரீசார்ஜ் ஆகலை, rain water ஹார்வெஸ்டிங்கான வாய்ப்புகளே இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் தண்ணி ஊற ஊற எங்கேயும் நிலம் இழுத்துக்க முடியல, வாய்க்கால் வசதிகள் இல்லை, அதனால ஊருக்குள்ள தண்ணி வருது. இது ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது தானே. இதுக்கு எங்க மக்கள் வந்து இவ்வளவு வந்து பதட்டப்படணுமா? பதட்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதிரி வானிலை அறிக்கை சொல்லிட்டாங்களா, சரி, நம்மளுடைய நமக்கு தெரிந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நம்மளே எடுத்துக்கிட்டு வெளியில வராம சில பாதுகாப்பு முறை இருந்தா போதுமை கண்டு இவங்கெல்லாம் அப்படியே பயமுறுத்தி இது பண்ற அளவுக்கு ஒன்றும் நடக்கப் போவதில்லை என்பதை கூறி இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.